Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இந்த கோதுமை மாவு கூட ஒரு கப் அளவுக்கு கீரை, நான் வந்து பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த விதமான கீரைனாலும் இதில் எடுத்துக்கலாம். ஆனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. இது கூட கொஞ்சமாக தயிர் பாருங்கள், உப்பு, பூண்டு, மல்லி இலை, மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, இது எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டு நம்ம பிசைய போகிறோம். இது கூட நம்ம எண்ணெய் சேர்த்து நல்லா என்ன செய்யணும், பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் நம்ம ஃபஸ்ட்டு கோதுமை தட்டிடலாம். அதுக்கு அடுத்து வந்து கீரையை போட்டுடலாம். அதுக்கடுத்து தயிர், அடுத்து மல்லி இலை, அடுத்து பூண்டு, இஞ்சி, மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து பாருங்கள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து பிசைய ஆரம்பிக்கலாம். தேவைக்கு நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுங்க. சப்பாத்திக்கு எப்படி பிசைறோம் அதே மாதிரி என்ன செய்யணும், நல்லா கடைசியில் கையில் ஒட்டாமல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும், பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். இப்போ எடுத்துட்டு கொஞ்சம் கையில் வந்து எண்ணெய் தடவிக்கிடுங்க. தடவிட்டு ஒரு சின்ன சின்ன உருண்டையை இதை உருட்டி நம்ம வந்து என்ன பண்ணணும், அடை மாதிரி போட்டு எடுக்கலாம். இது வந்து கீரை சேர்ந்துருக்கனால ரொம்ப நல்லது. நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம், இதில் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டிய தேவையில்லை. இப்போ நம்ம எடுத்து உருட்டி போட்டு எடுக்கலாம். பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையை பிடிச்சி கைட்டு தட்டி இந்த மாதிரி வச்சுருங்க. அப்புறம் நம்ம வந்து சட்டியில் போட்டு சுட்டு எடுக்கலாம். பாருங்கள், நான் எல்லா மாவையும் இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து சுட்டு எடுக்க போகிறோம். எப்படி எடுக்கலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், ஒரு தவா எடுத்துகிட்டு சூடு ஏறினோடனே நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கணும். பாருங்கள், எண்ணெய் சேர்த்தாச்சு. பாருங்கள், நம்ம தட்டி வச்சுருக்க இந்த அடையை வந்து நம்ம என்ன பண்ணிடலாம், அந்த மாதிரி சட்டியில் போட்டு சுட்டு எடுப்போம்.
நல்லா வெந்ததும் நம்ம என்ன பண்ணணும், திருப்பி போடணும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டணும். ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே நம்ம என்ன பண்ணிடலாம், ஏற்றுடலாம். நல்லா கீரை வந்து வேகணும். அதனால் நம்ம என்ன பண்ணிடலாம்னா அந்த நேரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் தெளிச்சு அப்படியே திருப்பி திருப்பி போட்டு என்ன பண்ணணும், வேக வைக்கணும். அந்த அடுத்து போட்டாச்சு. இது நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக எண்ணெய் பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக செஞ்சு எடுக்கும்போது குட்டி பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. வித்தியாசமான ஒரு கீரை அடை நம்ம செஞ்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.